அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் ஒன்பது. எலிசி. மறுநாள் காலையில் நிலவிய மந்தகாசமான வானிலையை ரசித்தபடி துப்பறியும் நிபுணர் ஹெர்குல் பாய்ரோவும் காவல் அதிகாரி வில்சனும் எட்டு நாற்பத்தைந்து விமானத்தில் பாரிஸுக்கு பயணமாகிக் கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரை தவிர்த்து விமானத்தில் ஏழெட்டு பயணியர் இருந்தனர். இவ்விமான பயணத்தை ஒரு சில பரிசோதனைகள் செய்து பார்ப்பதற்கு பயன்படுத்தி கொண்டார் வில்சன். தனது மேலங்கி பையிலிருந்து சிறிய மூங்கில் குச்சி ஒன்றினை எடுத்துக்கொண்டார். அதனை பயணத்தின் போது மும்முறை உதட்டு வரை கொண்டு போய் வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஏதோ ஒன்றை துல்லியமாக குறிப்பார்ப்பது போல காட்டிக்கொண்டார். ஒரு முறை தனது இருக்கையின் நுனி வரை வந்து ஆர்வமாய் குறிவைப்பது போல செய்தார். மறுமுறை தனது தலையை ஒரு பக்கமாய் சாய்த்து வைத்துக் கொண்டு மிக சரியாக குறியினை கணிப்பது போல காட்டினார். இன்னொரு முறை கழிவறைக்கு சென்று திரும்பும்போது ஓரிடத்தில் நின்றபடி குறிப்பார்க்கலானார். இப்படி செய்த ஒவ்வொரு முறையும் ஏதாவது சில பயணிகள் என்ன ஆயிற்று இந்த மனுஷனுக்கு என்பது போல வியப்பாய் பார்ப்பதையும் கவனித்தார். அதிலும் கடைசி முறையாக மூங்கில் குச்சியை உதட்டு அருகில் வைத்துக்கொண்டு வில்சன் குறிப்பார்க்கும் போது அனைத்து பயணிகளின் ஜோடி கண்களும் காவல் அதிகாரியின் மீதே பதிந்துவிட்டன. ஆயினும் அதிருப்தியாய் திரும்பி இருக்கையில் வில்சன் அமர்ந்து கொண்டாலும் தனது விமான நடவடிக்கைகளில் பாய்ரோ ஆர்வமாய் இருப்பது போல பட்டது மட்டும் சற்றே ஆறுதலாக இருந்தது. திருமிகு பாய்ரோ, மிக குதூகலமாய் கவனித்துக் கொண்டிருந்தீர்கள் என நினைக்கிறேன். சிக்கலான இவ்வழக்கில் சில பரிசோதனை அவசியம்தானே? நண்பா, ஒரு வழக்கில் நீங்கள் காட்டும் முழுமையை கண்டு நான் புலங்காயுதம் அடைகிறேன். கையுக்கு மெய்யாய் செய்து பார்ப்பதற்கு இணையாக வேறு இல்லைதான். ஊதுகுழாயை கொலையாளி எவ்வாறெல்லாம் கையாண்டிருப்பான் என்னும் பகுதியை நீங்கள் பரீட்சித்து பார்க்கிறீர்கள். இப்பரீட்சையின் முடிவு சர்வ நிச்சயமாய் தெரிந்துவிட்டது. எல்லோரும் உங்களையே கவனிக்கிறார்கள். ம்ஹும் என வேகமாய் மறுத்த வில்சன் எல்லோரும் கிடையாது என திருத்தினார். ஆமாம், ஒரு வகையில் நீங்கள் சொல்வது சரிதான். ஒவ்வொரு பரிசோதிப்பின் போதும் யாரோ ஒரு சிலர் உங்களை கவனிக்கவில்லைதான். ஆனால் வெற்றிகரமான விமான கொலைக்கு இது பத்தவே பத்தாது. அதற்கு ஒருவர் கூட உங்களை கவனிக்க மாட்டார் என்பதில் உறுதியான நம்பகத்தன்மை அவசியம்.
ஆனால் இச்சூழலில் அது எப்படி சாத்தியம் என உடனடியாய் கேட்டார் வில்சன். எனவே நான் சொன்ன அதே கோட்பாட்டில் எல்லோரின் கவனத்தையும் கலைத்து ஈர்த்திருக்கும் ஒரு அசாதாரண நிகழ்வு விமானத்தில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்னும் அதே கோட்பாட்டில் சந்தேகமற நிற்கப் போகிறேன். அனைவரது மனதினையும் சில கணங்கள் வசியம் பண்ணி ஒன்றின் மீது முழுசுமாய் நிலைநிறுத்தும் அளவிற்கு கணக்கிட்டு ஏதோ ஒன்று நிகழ்ந்துள்ளது. ஆமாம், நிகழ்ந்துள்ளது. அது எது? நம் நண்பர் ஜேப் இந்த கேள்வியின் விடையை தீவிரமாய் தேடித் தருவார். அது இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள், என் இக்கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? பாய்ரோ சட்டென பதில் தரவில்லை. சில நொடிகள் தயக்கம். பின் பேசினார். கொலையாளியின் நடவடிக்கைகளை கவனியாது பயணியர் அனைவரின் கவனமும் திசை திருப்பி வேறெங்கோ நிலைக்கும்படி ஆகியுள்ளதற்கு உளவியல் காரணம் ஒன்று இருக்கும், இருக்க வேண்டும். ஆனாலும் என் கணிப்புகள் உங்களுடைய கணிப்பு பாதையிலிருந்து விலகி வேறு வழியில் வழிகின்றன. இவ்வழக்கை பொறுத்த மட்டில் இப்படியோ அப்படியோ என வெறும் காட்சி பரிசோதனைகள் மட்டும் செய்து பார்ப்பது நம்மை ஏமாற்றிவிடும் என்றே எண்ணுகிறேன் நண்பா. கண்களை அகல திறந்து வைத்துக் கொண்டு பரீட்சைகள் செய்து பார்ப்பதை விட, இனியவனே, அவற்றை மூடிக்கொள். மூளையின் கண்களை திற, புறக்கண்களை அல்ல. மூளையின் தர்க்க அணுக்களை இயங்கவிடு. அவை உனக்கு காட்டட்டும் உண்மையில் நடந்துள்ளவைதான் என்னென்ன என்று. இப்படியே சந்நியாசியாய் உபதேசிப்பதால் தானப்பா என்று வெறுத்து சொன்ன வில்சன், உம்மை அந்த ஜேப்பு அப்படி ஓட்டி தள்ளுகிறார் என்று அழு அலுத்து கொண்டு விட்டு, நீங்கள் சொல்வதில் ஒன்றும் எனக்கு விளங்கவே இல்லை என்றார். மெலிதாய் சிரித்து கொண்ட பாய்ரோ, நண்பா, கண்ணால் காண்பவற்றிலிருந்து ஒரு முடிவிற்கு வர நீங்கள் முயலுகிறீர்கள். கண் சாட்சியை கொண்டு தப்பு தப்பாய் பாதை காட்டும் ஒரு துரோகி கிடையவே கிடையாது தெரியுமா என்றார். மறுத்து தலையாட்டி இரு கைகளையும் இல்லை என்பது போல் விரித்து அசைத்த வில்சன், விட்டுவிடுகிறேன் என்றார் அசூசையாய். நீங்கள் சொல்வது ஒன்றும் எனக்கு இன்னும் விளங்கவே இல்லை. இப்பொழுது மட்டும் உங்களது கிரகாம் இங்கிருந்தார் என்றால் இவன் கிடக்கிறான் பித்தன், விட்டொழி என்று உங்களுக்கு அறிவுரை தந்திருப்பார். மேலும் ம் ஓடு, தேடு, உட்காராதே, வெறுமனே சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்தபடி ஒரு கொலை வழக்கினை முடிக்க பார்ப்பதெல்லாம் இளமையை தொலைத்துவிட்ட கிழங்கள் செய்ய வல்லவை என்றும் உங்களை ஓட்டியிருப்பார். ஆனால் நண்பா, மோப்ப நாய்க்கு அது நுகரும் வாசனைதான் அதன் இரையை பிடிக்க உதவும் கருவி. கண்ணுக்கு அகப்படாத அந்த வாசனைதான் வேட்டை நாயின் இரையை காட்டும் அடிச்சுவடு. உங்களுக்கு நான் தந்துள்ள சிறப்பான உதாரணம் இது, நினைவிருக்கட்டும். இப்படி சொல்லிவிட்டு தொடர்ந்து ஏதும் பேசாது தன் இருக்கையில் சாய்ந்து கொண்டார் பாய்ரோ. கண்களையும் அப்படியே மூடிக்கொண்டார். சிந்திக்கிறார் என்றுதான் வில்சன் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அது இல்லை, அவர் தூங்கிவிட்டார். பாரிஸில் இறங்கியதும் இருவரும் எலீசியின் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியை அடைந்தனர். அக்குடியிருப்பினை பாதுகாத்து கொண்டும் பராமரித்து கொண்டும் இருக்கும் புஷ்டியான காவலாளி, ம் மறுபடியும் போலீசா என்ற கடுகடுப்பான அங்கலாய்ப்போடு வில்சனை வரவேற்றான். தினமும் இப்படி நீங்கள் வந்து தொலைப்பதால் தொந்தரவு அன்றி வேறில்லை. எங்கள் குடியிருப்புக்கு தான் கெட்ட பெயர். அவனுடைய முணுமுணுப்பினையெல்லாம் ஒதுக்கிவிட்டு உள்ளே நுழைந்த வில்சன், நாம் இப்பொழுது எலீசியின் அலுவலக அறைக்கு போவோம் என்றார். அது முதல் தளத்தில் அமைந்துள்ளது. தனது சட்டைப்பையிலிருந்த சாவி ஒன்றினை வெளியே எடுத்த வில்சன், விசாரணை முடிவுகள் தெரியும் வரை எலிசி அலுவலக அறையை பூட்டி வைத்திருப்பதே சிறந்தது என கருதிய பிரெஞ்சு காவலர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேலே உள்ள அறையை பூட்டி வைத்துள்ளனர் என்று சிறு விளக்கம் தந்தார். பிறகு திருமிகு பாய்ரோ என்று அழைத்தபடியே மாடிப்படி ஏறிய வில்சன், இந்த அறையை போய் பார்ப்பதில் எவ்வித புரோஜனமும் விளைந்துவிடும் என்று எனக்கு தோன்றவில்லை என்றார். பூட்டின் மீது ஒட்டப்பட்டிருந்த அச்சுத்தாளை கிழித்துவிட்டு பூட்டை திறந்து இருவரும் உள்ளே பிரவேசித்தனர். எலிசியின் இந்த அலுவலக அறை சிறிய காற்றோட்டமற்ற ஓர் அறை. பழங்காலத்திய பணி பாணியிலான ஒரு பாதுகாப்பு இரும்பு பெட்டி அறையின் மூலையில் இருந்தது. அலுவலகங்களில் இருக்கும் மேஜை ஒன்றும் அசுத்தமான உரைகளாலும் மெத்தைகளாலும் ஆன நாற்காலிகளும் கூட இங்கு இருந்தன. திறந்திருக்கவே மாட்டார்களோ என ஐயத்தை எழுப்பும்படியான நிலையில் அழுக்கடைந்த ஒரே ஜன்னல். சொன்னேன் இல்லையா என்ற வில்சன், ஒரு துரும்பும் துப்பும் இங்கு கிடைக்காது என்றார். அங்கிருந்த மேசையை சுற்றி அந்த பக்கமாய் போனார் பாய்ரோ. மேசைக்கான நாற்காலியில் அமர்ந்து கொண்டு துப்பறியும் நிபுணர் எதிரே தெரிந்த வில்சனை பார்த்தார். மேசையின் மீது தன் கைகளை மிருதுவாய் தடவி கொடுத்த அவர் பிறகு மேசையின் அடியிலையும் கையை விட்டு துளாவி எடுத்தார். இப்படி செய்தபோது இங்கு ஒரு அழைப்பு மணி இருக்கின்றது என்றார்.
ஆமாம், அது கீழே உள்ள பணியாளுக்கு. ஹ, புத்திசாலித்தனமான முன்னேற்பாடு. மேடம் கிசலியின் வாடிக்கையாளர்கள் சில சமயங்களில் கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்று விடலாம். இப்படி தனக்குள் விலக்கிக் கொண்ட பாய்ரோ மேசையின் பக்கவாட்டு தட்டுகளை இழுத்து பார்த்தார். சில வெற்று தாள்கள், பேனா, பென்சில் போன்றவை இருந்தனவே தவிர ஏதேனும் தஸ்தாவேச்சுகளோ அல்லது அந்தரங்க குறிப்புகளோ காணப்படவில்லை. உள்ளே கிடந்தவற்றை நுனிப்புல் மேயும் பாவனையில் பார்த்து கொண்ட பாய்ரோ, இங்கு ஒன்றும் கிடைக்காது என நீங்கள் சொல்லிவிட்ட பிறகு ரொம்பவும் ஆழ பரிசோதித்து உங்களை வெறுப்பேற்ற மாட்டேன் நண்பா என்றார். முக்கியமாய் உதவும் துப்பு ஏதும் இருந்தால் அதனை முதல் வருகையின் போதே நீங்கள் கண்டெடுத்திருப்பீர்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது என்று விட்டு திரும்பி பக்கவாட்டில் பார்வையை செலுத்தியவர், அதோ அந்த இரும்பு பெட்டி பாதுகாப்பான ஒன்றாய் தெரியவில்லையே என்றார் ஆழ்ந்து. பழைய மாதிரியாகத்தான் உள்ளது என ஏற்றுக்கொண்டார் காவல் அதிகாரி. அது காலியாகவா இருந்தது? ஆமாம், அந்த பாழாய் போன பணியாள் அத்தனையும் சிதைத்து விட்டாளே. ஹா, ஆமாம், பணியாள், அந்தரங்க பணியாள். ஹா, நாம் அவளை பார்த்தாக வேண்டுமே என்ற பாய்ரோ, திரு வில்சன், நீங்கள் சொன்னது போலவே உதவும்படியான எவ்வித துப்பும் இவ்வறையில் கிடைக்காது போல. ஆனாலும் நண்பா, இவ்வறை ஒரு வகையில் பிரத்யேகமாக குறிப்பிடும்படி இருக்கிறது. உங்களுக்கு தென்படவில்லை? பிரத்யேகமாகவா குறிப்பிடும்படி என்ன சொல்ல வருகிறீர்கள்? ஒரு தனி நபர் சம்பந்தமான அறிகுறியே இல்லாமல் இவ்வறை உள்ளது என சொல்ல வருகிறேன். அவரின் விருப்பு வெறுப்புகள் தெரிந்துவிடாதவாறு இது என்னை ஈர்க்கின்றது. விருப்பு வெறுப்பெல்லாம் இல்லாத ஒரு பெண்ணவள் என்று வெறுமையாய் சொன்னார் வில்சன். பாய்ரோ அமர்ந்திருந்த நாற்காலியில் நின்றும் எழுந்து கொண்டு, ஹம், வா என்றார் அன்பாய். நாம் போய் அந்த பணியாளை, அந்தரங்க பணியாளை சந்திப்போம். குள்ளமாகவும் குண்டாகவும் இருந்த நடுத்தர வயது எலிசியின் அழகு வதனத்தில் இருந்த கூர்ந்து ஊடுருவும் கண்கள் தற்சமயம் துடிதுடிப்பாய் காவல் அதிகாரி வில்சனின் முகத்திற்கும் அவர் அருகிலிருந்த புது மனிதனின் முகத்திற்கும் மாறி மாறி தாவிக்கொண்டிருந்தன.
அமருங்கள் செல்வி எலிசி என்றார் வில்சன். நன்றி. இது திருமிகு எர்க்குல் பாய்ரோ, துப்பறியும் ஜாம்பவான். இருவரும் இன்றுதான் லண்டனிலிருந்து திரும்பினோம். கிசலி குறித்த மரண விசாரணையும் போலீஸ் விசாரணையும் நேற்று இடம்பெற்றன. சந்தேகமின்றி ஒன்று மட்டும் ஊர்ஜிதமாகியுள்ளது. கிசல்லி கொடிய விஷத்தால் சாய்க்கப்பட்டுள்ளார். வருத்தமாய் தன் தலையை தொங்க போட்டுக் கொண்டார் எலிசி. இப்பொழுது நீங்கள் சொன்னது மாபாதகம், கொடூரத்தின் உச்சம். மேடம் கிசலிக்கு விஷம். ஹோ, இப்படி நிகழும் என யாராவது கனவாவது கண்டிருப்பார்களா? ஹா ஹா என்று எலிசி கடைசியாய் கேட்டதை குறித்து காட்டிய வில்சன், இக்கேள்விக்கு விடை காண உங்களால் தான் உதவ முடியும் செல்வி எலிசி என்றார். சர்வ நிச்சயமாக சார். காவலருக்கு என்னென்ன சகாயங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் நான் தங்குதடையின்றி செய்ய தயார். ஆனால் என்று முடித்து ஒரு நொடி போல இடைவெளி தந்த எலிசி, ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது என்றார். மேடம் கிசலிக்கு எதிரிகள் இருந்திருக்கிறார்கள், அது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் வில்சன் கூராய். இது பொய். அவருக்கு ஏன் எதிரிகள் இருந்திருக்க வேண்டும்? என்ன செல்வி எலிசி என்று கீற்று சிரிப்போடு அழைத்த வில்சன், வட்டிக்கு பணம் தரும் பிழைப்பு இது சில மனக்கசப்புகளை உண்டு பண்ணாமலா இருந்திருக்கும் என்றார். ஆமா ஆமா என்று ஏற்றுக்கொண்ட எலிசி, சில முறை முதலாளி அம்மாவின் வாடிக்கையாளர்கள் நியாயமற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். எப்படி? துரிதமானார் வில்சன். கத்தி கூப்பாடு போட்டு இல்லை, கிசலியை பயமுறுத்தினார்களா? மறுத்து தலையசைத்த எலிசி, இல்லை இல்லை, தப்பாக புரிந்து கொள்கிறீர்கள். அவர்கள் பயமுறுத்தவில்லை. படபடப்பாய் அழுது புலம்பி பணத்தை திருப்பி தர இயலவில்லை என மறுத்தளிப்பார்கள், துடிதுடிப்பார்கள் என்றார். சில சமயங்களில் என இடைப்புகுந்த பாய்ரோ, அவர்களால் கடைசி வரை திருப்பி தர இயலாத நிலை கூட உருவாகியிருக்கும் என்று முன்மொழிந்தார். தோள்களை குலுக்கி இருக்கலாம் என்ற எலிசி, அது அவர்கள் பாடு, எப்படியும் கடைசியில் பணத்தை கட்டி முடித்து விடுவார்கள் என்றார். இப்படி சொன்ன அவரது குரலில் ஒருவித திருப்தி இருந்தது. மேடம் கிசலி ஒரு கடினமான கடுமையான பெண் என்று பொதுவாய் சொன்னார் வில்சன்.
இருந்தாலும் முதலாளி அம்மா தான் செய்வது நியாயமே என நிரூபித்து விடுவார். இப்படி உங்கள் முதலாளி அம்மா செய்வதற்கு விதிவசத்தால் இரையாகிவிடும் அவரது வாடிக்கையாளர்களுக்காக நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்களா? இரை இரை சற்று பொறுமையிழந்தார் எலிசி. உங்களுக்கு தொழிலின் நிலைமை புரியவில்லை. கடன் தந்து எங்களை கடனாளியாக போக சொல்கிறீர்களா? ம், கடன் தந்துவிட்டு பணம் திரும்பவில்லையானால் கொடுத்த பணத்தை அன்பளிப்பாகவா கருத முடியும்? என்ன பேசுகிறீர்கள்? என்ன பேச்சு இது? தொழில் தர்மமே அற்ற பேச்சு. முதலாளி அம்மா பணத்தை கடன் தந்தார். அது சரியாக திரும்ப செலுத்தப்படுவதிலும் உறுதியாக இருந்தார். இதுதான் நியாயம். அவரும் எங்கும் யாருக்கும் கடன் வைத்தது இல்லை தெரியுமா? அவர் எங்கேயாவது கடன் பெற்றால் குறித்த காலம் தவறாது மிக சரியாக திருப்பி செலுத்தி விடுவார், வட்டியோடு. என்றுமே எப்பொழுதுமே அவர் செலுத்த வேண்டிய தாய் நிலுவைத் தொகை இருந்ததே கிடையாது. முதலாளி அம்மா கருணை மிகுந்தவர். ஏழைகளுக்கு தாராளமாய் அள்ளி வழங்குவார். அறக்கட்டளைகளுக்கு தாராளமாய் நன்கொடை தந்தார். இப்படி இன்னும் பல பல. நிறுத்தி கொண்ட எலிசியின் முகம் கோபக்கனலில் இருந்தது. பிறகு மறுபடியும் திருப்பி சொன்னார். இல்லை, நீங்கள் முதலாளி அம்மாவை புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவே இல்லை. எலிசியின் வெறுப்பும் கோபமும் தணிய சிறு அவகாசம் தந்த வில்சன் பிறகு கிசலியின் வாடிக்கையாளர்கள் எப்படியோ இறுதியில் வாங்கிய பணத்தை திருப்பி தந்து விடுவார்கள் என்ற நிலைப்பாடு உங்களுக்குள் உள்ளது. அப்படி அவர்கள் திரும்பித் தர மேடம் கிசலி கடைபிடித்த பலவந்த வழிமுறைகள் பற்றி நீங்கள் அறிந்ததுண்டா என கேட்டார். தோள்களை குலுக்கி மறுத்த எலிசி, எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், அப்படி எதுவுமே தெரியாது என்றார். ஆனால் அவரது அந்தரங்க முக்கிய தஸ்தாவேஜுகளை மட்டும் மிக சரியாக எரித்து போட தெரிந்திருக்கிறது இல்லையா? அவர் என் எனக்கிட்ட இருந்து கட்டளைகளை நிறைவேற்றினேன், அவ்வளவே. ஏதாவது விபத்தில் அகப்பட்டு அகால மரணம் அடைந்தாலோ அல்லது திடுமென உடல்நலம் குன்றி எங்கேயாவது வெளியூரில் மரித்துவிட்டாலோ அவரது தொழில் ரீதியான அத்தனை தாள்களையும் தாமதியாது உடனடியாக நான் எரித்துவிட வேண்டும் என்பது அவர் எனக்கிட்டிருந்த கட்டளை சார்.
கீழே உள்ள இரும்பு அலமாரியில் இருந்த தாள்கள் தானே? கேட்டார் பாய்ரோ. அதே முதலாளி அம்மாவின் தொழில் சம்பந்தப்பட்ட தாள்கள் கீழே உள்ள இரும்பு அலமாரியில்தானே அவை அனைத்தும் வைக்கப்பட்டிருந்தன. திருப்பி திருப்பி அதையே கேட்டது எலிசியின் முகத்தில் சிகப்பு சாயத்தை கொண்டு வந்தது. அதாவது கோபம். என் முதலாளி அம்மாவின் கட்டளைக்கு நான் கட்டுப்பட்டேன் என்றார். அது சரி, எனக்கு புரிகிறது என்ற பாய்ரோ, ஆனால் அந்த இரும்பு அலமாரியில் தொழில் ரீதியான தாள்கள் வைக்கப்பட்டிருக்கவில்லை. இதுதான் உண்மை, சரிதானே? அது ஒரு அரத பழசு, ஒரு எத்து விட்டால் வாய் பிளந்து விடும் அலமாரி அது. எனவே நிச்சயமாய் பாதுகாப்பற்ற அந்த அலமாரியில் தாள்கள் வைக்கப்பட்டிருக்கவில்லை. தஸ்தாவேஜுகள் வேறு எங்கேயோதான் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு வேளை கிசலியின் படுக்கையறையில் என தடாலடியாய் பேசினார். வில்சன் கண்ணகல பாய்ரோவை பார்க்க எலிசி மறுநொடியே பதில் பேசிவிடவில்லை. நிதானித்தார். பின் பேசினார். ஆமாம், அப்படித்தான். தொழில் சம்பந்தமாய் வாடிக்கையாளர்களுடன் நடக்கும் எழுத்து வழி விவகாரமெல்லாம் அந்த பழைய அலமாரியில் வைப்பது போல்தான் அவர்களிடம் முதலாளி அம்மா காட்டிக்கொள்வார். ஆனால் உண்மையில் அந்த அலமாரி ஒரு குருட்டு ஏற்பாடு. அனைத்து நிஜத்தாள்களும் முதலாளி அம்மாவின் படுக்கை அறையில்தான் இருந்தன. அது எங்கே என்று எங்களுக்கு காட்ட முடியுமா? எலிசி எழுந்து நடக்க இரு அதிகாரிகளும் பின்தொடர்ந்தனர். படுக்கை அறை சற்றே அகலமும் பெரிதுமான ஒரு அறை. ஆனால் கனமான மரத்தினால வேலைப்பாடு மிகுந்த மேஜை நாற்காலியால் நிரப்பப்பட்டிருந்ததால் வசதியாக நடக்கக்கூட முடியாத நிலை உண்டாகியிருந்தது. அறையின் ஒரு மூலையில் பழைய மாதிரியிலான ட்ரங்க் பெட்டி ஒன்று இருந்தது. அதன் மூடியை தூக்கி திறந்த எலிசி உள்ளே போர்த்தினார் போல தெரிந்த பட்டு துணியை விலக்கி காட்டினார். அந்த துணிக்கு அடியில் ஒரு பை இருந்தது. தஸ்தாவேஜுகள் அனைத்தும் இதனுள் தான் இருந்தன அதிகாரிகளே என்ற எலிசி பெரிய உறை ஒன்றினுள் வைத்து ஒட்டப்பட்டிருந்தன என்றார். மூன்று நாட்களுக்கு முன் உங்களை முதலில் சந்தித்த நான் விசாரித்த போது இதை பற்றி என்னிடம் நீங்கள் மூச்சு விடவில்லை என்று கராராய் சுட்டி காட்டினார் வில்சன். அதற்கு மன்னிப்பு கேட்கிறேன் திரு வில்சன். நீங்கள் அந்த இரும்பு அலமாரியில் தாள்களை எங்கு வைத்திருப்பார் என்று கேட்டீர்கள். நான் அந்த தாள்களை வெறித்து விட்டதாய் சொன்னேன். அந்த அளவு அது உண்மைதான். ஆகவே நிஜத்தில் எந்த இடத்தில் தஸ்தாவேஜுகள் வைக்கப்பட்டிருந்தன என்னும் தகவல் அப்பொழுது முக்கியமற்றதாக ஆயிற்று. ஹோ என்று உணர்ந்து கொண்ட வில்சன், ஆனாலும் அந்த தாள்களை நீங்கள் எரித்திருக்க கூடாது செல்வி எலிசி என்றார்.
நான் என் முதலாளி அம்மாவின் கட்டளைகளை நிறைவேற்றினேன் என்றார் எலிசி கோப பிடிவாதமாய். ஆமா ஆமா, உண்மை ஊழியராக நீங்கள் இயங்கி உள்ளது புரிகின்றது என்று கிண்டல் கலந்து குறிப்பிட்ட வில்சன், இப்பொழுது நான் சொல்லப்போவதை நீங்கள் அவசியம் கூர்ந்து கவனிக்க வேண்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்தார். செல்வி எலிசி, உங்கள் எஜமானி அம்மா கொல்லப்பட்டிருக்கிறார். யாரை பற்றியோ தவறான தகவல்களை மேடம் கிசல்லி அறிந்து வைத்திருக்கிறார். அந்த நபராலோ அல்லது அந்த கூட்டத்தாலோ தான் அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது நம்முன் உள்ள ஒரு பலமான சாத்தியக்கூறு. அந்த அவதூறான தகவல்கள் நீங்கள் எரித்து சாம்பலாக்கி உள்ளீர்கள். அத்தாள்களில்தான் அடங்கியிருந்திருக்கின்றன. இந்த இக்கட்டில் நான் ஒரு கேள்வியை உங்கள் முன் வைக்கப் போகிறேன். யோசிக்காது அவசர அவசரமாக பதில் தர தேவையில்லை. அதிராது சிந்தித்து பதில் தேடி தாருங்கள். செல்வி எலிசி, நீங்கள் அந்த தாள்களை எடுத்து நெருப்புக்குள் போடுவதற்கு முன் நிச்சயமாய் அவற்றில் அப்படி என்னதான் இருக்கிறது என்று ஒரு ஆர்வ உந்துதலில் அந்த தஸ்தாவேஜுகளின் மீது ஒரு சிறு நோட்டம் விட்டிருப்பீர்கள். இது சாத்தியம், நடந்திருக்கும், நடந்திருக்கிறது. ஆனால் அது தவறில்லை, வெறும் மனித இயல்புதானே. எனில் ஏன் பார்த்தீர்கள் என்றெல்லாம் உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட மாட்டாது. எனவே அத்தகவலை மறைக்காது எங்கள் முன் வைத்தால் போலீசுக்கு நீங்கள் செய்யும் பேர் உதவியாகும். மேலும் நீதி தேவதைக்கு நீங்கள் செய்யும் ஜென்ம கைங்காரியமாகவும் அமையும். இந்த தர்ம நிலையை கருத்தில் கொண்டு செல்வி எலிசி உண்மையை எங்கள் முன் தர அஞ்சாது செயல்படுங்கள். ம் சொல்லுங்கள், தாள்களை தீக்கு இரையாக்கும் முன் அவற்றின் சார அம்சத்தை நீங்கள் கவனித்தீர்களா? எலிசி நீண்ட பெருமூச்சு விட்டார். எதற்கு இத்தனை நீண்ட முன்னுரை என்னும் தொனியில் தன் இருக்கை நின்றும் முன் வளைந்து வந்தவர் நாடக பாணியில் நிறுத்தி புரியும்படி பின்வருமாறு சொன்னார். கிடையாது திருமிகு வில்சன், நான் எதையும் பார்க்கவில்லை, எதையும் நோட்டமிடவும் இல்லை, எதையும் படிக்கவும் இல்லை. தாள்கள் அடங்கியிருந்த அந்த ஒட்டப்பட்ட உரையை பிரிக்கவும் செய்யாது அதனை தீநாக்கில் காட்டினேன், முழுதும் எரித்தேன். அத்தியாயம் ஒன்பது முடிந்தது.